முதலிலிருந்து இதை கவனிக்க வேண்டியிருக்கிறது ஒரு ஒரு தம்பி மேலே ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறார் இந்த மாதிரி வண்டியில் பத்து பவன் நகையை வச்சிருந்தேன் அதை காணவில்லை என்று குற்றத்தை பதிவு செய்ய வந்தவர்கள் குற்றம் சாட்ட வந்தவர்கள் மோகத்தை மறைக்க வேண்டிய தேவை எனது நான் இன்னொருவர் மேலே குற்றச்சாட்டு சொல்கிறேன் அவர் என் நகையை எடுத்துட்டாருங்கிறது குற்றம் குற்றச்சாட்டை சொல்ல வந்தவர் ஊடகங்களை சந்திக்கும் போது முகத்தை மறைத்துக் கொண்டு பேச வேண்டிய தேவை என்பது அப்படி யாராவது செய்யற வழக்கம் இதுவரை இருந்திருக்கா இந்த கேள்வி கேட்டது பதில் இருக்கா இப்ப காவலர்கள் விசாரணை என்கிற பேர்ல நீங்க பாக்குறீங்க அவங்க காவல் நிலையத்தில் போய் முறைப்படி புகார அடிச்சிருக்கணும் முதல்ல அந்த புகாரின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் குற்றப்பதிவு நடந்திருக்கணும் அதற்கு பிறகு உரிய நபரை அழைத்துட்டு வந்து காவல் நிலையத்தில் விசாரித்து அந்த குற்றம் நிகழ்ந்திருக்குமானால் ஏற்ப நடவடிக்கை எடுக்கணும் இதுதான் இருக்கிற மரபு இது எதுவுமே இல்லாமல் சீருடை அணியாத காவலர்கள் ஐந்து பேர் வந்து அவரை அழைச்சிக்கிட்டு காவல் நிலையத்துக்கும் போகல வேறு ஒரு இடத்தில் வைத்து அடித்து ஒரு இளைஞனுடைய உடலில் இருந்து உயிர் பிரியுதென்றால் அடித்தே அந்த உடலையிலிருந்து உயிரை பிரிக்க முடியும் என்றால் எவ்வளவு தூரம் அடித்து காயப்படுத்திருக்க முடியும் அடிச்சு கொல்றதென்றால் என்றால் சும்மா அடிச்சொன்ன உயிர் போகாது நாற்பது இடத்துல காயம் நாற்பத்தி ரெண்டு இடத்துல காயம் அதில் சொல்லிக்கிறோம் அப்ப எவ்வளவு தூரம் அடிச்சிருப்பார்கள் ஒவ்வொரு நொடியும் வழியோடு அந்த உயிர் பிதுங்கி வெளியேறுகிற போது அவர் எவ்வளவு பெரிய மரண வழியை அதை தாங்கியிருப்பார்னு நீங்கள் என்ன சி பார்க்கணும் அவர் இறந்துட்டார் அப்படின்னு ஒரே முடிக்கிறது முடிக்கிறதல்ல எவ்வளவு நேரம் எவ்வளவு அடியும் வலியும் அவர் தாங்கியிருக்கணுங்கிறத யோசிச்சு பார்க்கணும் அவர் கனவு என்ன அவருக்கு தாய் தம்பி அவருக்கு குடும்பம் அவர் எவ்வளவு பெரிய வாழ்க்கையை கனவுகின்றிருப்பார் அந்த கனவுகள் எல்லாம் ஒவ்வொரு அடிக்கும் கலைந்து கலைந்து சிதஞ்சிருக்குது இப்போ நீங்கள் அவரை கொண்டுட்டீங்க சரி நகையை எடுத்துட்டீங்களா நகையை வாங்கிட்டீங்களா அந்த பெண் மேலே புகார் அளிக்காத யாராவது இருக்காங்களா என்னுடைய அன்பு தம்பி மதிப்பிற்குரிய என்னுடைய தம்பி தமிழ்நாடு ஃபார்வர்டு பிளாக்கினுடைய தலைவராக இருக்கிற திருமாறன் அவர்கள் என்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டார்னு ஒரு சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு இடத்துல இருக்கிறாரு பல மக்களால் நேசிக்கப்படுகிறார் அரசியல் தலைமையாக இருக்கிறாரு அவரே ஊடகத்தின் முன்பு வந்து என்னை அந்த பெண் ஏமாற்றியிருக்கா பத்து லட்சம் ரூபாய் பணத்தை பறிச்சுட்டு தான் அப்புறம் விட்டார் அவ்வளவு மனத்துயரை நான் நானும் என் குடும்பமும் அனுபவிச்சோம் அப்படி பல பேர் எனக்கு ஆசிரியர் வேலை வாங்கி தர்றேன் அது வாங்கி தரேன்னு சொல்லி லட்சக்கணக்கான ரூபாயை ஏமாற்றினார் என்று சொல்கிறேன் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களிடத்திலே இந்த பிள்ளைகள் நாங்கள் எழுப்புகிற கேள்வி இத்தனை வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கு ஏன் எந்த நடவடிக்கையுமே எடுக்காம இருந்திருக்கு ஏன் எல்லா காவல் நிலையங்களையும் புகார் அளித்திருக்கிறார்கள் ஆனால் அவரை கைது பண்ணார்கள் சிறைப்படுத்தினார்கள் என்று செய்தியே வரவில்லையே ஏன் அப்போது இந்த மக்களிடத்திலே வேலை வாங்கி தருகிறேன் என்றெல்லாம் சொல்லி வசூலித்த பணத்தில் அவர் அவர்களுக்கு பங்கு கொடுத்திருக்கிறாருங்கிற சந்தேகம் வருதா இல்லையா கொடுத்திருக்க கொடுத்திருப்பாரா இல்லையா சரி இப்போ வரைக்கும் அந்த அந்த பெண்ணை கைது பண்ணி நீங்கள் விசாரிக்காம இருக்கிறது ஏன் உண்மையிலே இப்போ நகை வச்சிருந்தியா எவ்வளோ தூரம் காரை ஓடிட்டு வந்த நீ அதை எதுக்கு காரை பின்னுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்ச இது ஒன்றும் பெரிய உணவு விடுதி இல்லையே சாப்பிட வந்திருக்கும் அந்த காரை எடுத்து பின்னாடி விடு இந்த வண்டி எடுத்து பின்னாடி விடுன்னு சொல்றதுக்கு வழிபடுற கோயில் அங்கே எதுக்கு உனக்கு உன்னுடைய அதிகாரத்தை அரசியல் செல்வாக்கை காட்டுவதற்கு இதை பயன்படுத்திட்டேன் இரா உன்னை என்ன பண்ணுறேன்ட்டு பத்து பவன் நாயை எடுத்துட்டேன்னு சொல்லி அவர் சொன்னவன்னா அவன் ஏன் எதுக்குன்னு விசாரிக்காம இது வரைக்கும் அந்த பெண்ணு மேலே இவ்வளவு இது இருக்குது நான் நீக்கி தாங்கிற அந்த பெண்ணை கைது பண்ணி கூப்பிட்டு விசாரிக்கணும்ல நீ யார் இடத்துல பேசுன உனக்காக யார் இங்கே பேசுனது இத்தனை கோடி மக்கள் இருக்கிறீங்க அந்த காவலர்களுடைய குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த காவலர்களுடைய மனைவிகள் போராடும் போது சொல்கிறாங்க எங்கள் கணவர்மார்கள் அதிகாரிகள் மேலதிகாரிகள் உத்தரவை நிறைவேற்றினார்கள் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று அதே அதே பதிலிருந்து அந்த உத்தரவு பிறப்பித்த மேலதிகாரியார் அதுக்கு எந்த விசாரணையும் இல்ல எந்த நடவடிக்கையும் இல்லை இது எப்படி யாரும் சீருடை இல்லாமல் கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்துக்கும் வராமல் வேற இடத்துல கோயிலுக்கு பின்னாடி கொண்டு வச்சு அடித்து கொள்ளுற அளவுக்கு நீ சிறுநீர் உறுப்பில் மிளகா பொடியை தூவி தண்ணின்னு கேட்டால் மிளகா பொடியை கரைச்சி ஊற்றி இதெல்லாம் இந்த நூற்றாண்டில் மானுடம் பேசுகிறோம் மனித நேயம் பேசுகிறோம் மனித உரிமையெல்லாம் பேசுகிறோம் இதெல்லாம் வருதா இதில் வருதா